ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. நிறைய பிடிஎஸ் வீடியோ வந்து வந்துகிட்ருக்கு. நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பிடிஎஸில் இருக்காங்க. நிறைய வீடியோஸ் வந்து குட்டி குட்டி வீடியோஸ்லாம் வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது பயங்கரமாக வந்து சோசியல் மீடியாவில் அவங்கள பார்க்கும்போது தெரிய வருது. நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து விதியால், அதாவது ரெண்டு பேருமே சதி செஞ்சு பாட்டி சித்தி ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்டி தான் இதில் செஞ்சு சதி செஞ்சு விஜய் காவேரியை பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எனக்கு என்ன கேள்வி வந்தது அப்படின்னா, பாட்டியை வந்து செத்துடுற மாதிரி காட்டுறாங்க, ஏன் அவங்க பிரித்தாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பிரிக்காமே அவங்க போய் செத்து போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்தது. ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுட்டு அவங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து காட்டுறாங்க. இப்போ தாத்தா இருக்கார். தாத்தா வந்து ஃபோட்டோ முன்னாடி நின்று ஃபீல் பண்ணுறாரு. அப்பப்போ வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், விஜய் காவேரி பிரித்ததில் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து பயங்கரமாக வந்து காவேரி இல்லை அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ஃபீல் பண் மகளுக்கு காட்டக்கூடாது அப்படிங்கிறத வந்து எல்லாமா தாயுமானவராக அவர் வந்து இருக்கணும்னு நினச்சி அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ காவேரியும் விஜயும் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க. மீட் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக அப்கமிங்கில் வந்து அவங்க மீட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்கமிங்கில் அப்படின்னா இவ்வளோ சீக்கிரத்தில் மீட் பண்ணுவாங்களா அப்படின்னா, விஜய் வந்து ஃபஸ்ட்டு பார்ப்பாரா இல்லை காவேரி வந்து ஃபஸ்ட்டு பார்ப்பாங்களா அப்படின்னா, காவேரி பார்த்தா ஒரு யூஸும் கிடையாது. ஏன் அப்படின்னா காவேரிக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சு. அதனால் வந்து காவேரி மீட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கம்மி தான். இப்போ விஜய் மீட் பண்ணால் காவேரியை எப்படியாவது அவர் வந்து வீட்டுக்கு கூட்டு வந்துடுவார் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரியோட, அதாவது விஜயோட தாத்தா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்டிப்பாக காவேரியை பார்க்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அங்கிட்டு கோயிலுக்கு எங்கேயாவது வெளியில் போகும்போது காவேரி காவேரி அம்மாவை பார்க்கறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அப்போ வந்து அவர் கில்ட்டியோட, அதாவது குற்ற உணர்ச்சியோடு வந்து நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அவர் மேலே யாரும் கோவப்பட மாட்டாங்க. விஜய் தாத்தா மேலே, அதாவது காவேரி அம்மா வந்து கோவப்பட மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ திருவள்ளூருக்கு யமுனா வர்றாங்க, கங்கா வந்து கொடைக்கானல் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கு அதே ஸ்கூலுக்கு நம்மளோட காவேரி வந்துட்டாங்க. இப்போ விஜய் காவேரி மீட் பண்ணுற சீனை வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக கொண்டு போவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா அதை தான் நான் ஃபேன்ஸ் எல்லாமே எதிர்பார்க்குறது, எப்போ மீட் பண்ணுவாங்க, எப்படி மீட் பண்ணுவாங்க அப்படின்னு. இப்போ குழந்தைய வந்து மீட் பண்ணது நார்மலாக வந்து காட்டிட்டாங்களோ அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஏதாவது ஒரு குழந்தைய பார்த்துருக்காங்க, அதோடு நிற்கிது. அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ஃபீலுமே வரல, எந்த ஒரு இதுவுமே வரல அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏதாவது நம்ம அது ஏன்னா அவங்க குழந்தை இல்லையா, அப்போ வந்து ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது நாளைக்கு எபிசோடில் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இப்போதைக்கு மீட் பண்ணுவாரா அப்படின்னா தெரியலங்க. எனக்கு மீட் பண்ண மாட்டார் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். பார்ப்போம், சரிங்களா? அவ்வளோ அழகான ஒரு மகாநதியை கொண்டு போயிட்டுருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்றதான் என்னோடய பாயிண்ட்டு. கண்டிப்பாக இதையும் கன்சல்ட் பண்ணுவாங்க. நிறைய ஃபேன்ஸ் வந்து சொல்கிறத நிறைய டைரக்டர், நம்ம டைரக்டர் அதாவது மகாநதி டைரக்டர் பிரவீன் பண்ணன் வந்து பண்ணுறாரு. அதனால் கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாமே இதை கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் வந்து ரிக்வஸ்ட்டாக வைப்பாங்க, சரிங்களா? அதில் வந்து இந்த இதுவுமே சேரட்டும் அப்படிங்கிறத நம்மளோட பாயிண்ட்டை அந்த இடத்துல வச்சுட்டு, நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே, சரிங்களா?